அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நேர்மையையும் நீதியையும் தன்னுடைய உயிர் மூச்சாக நினைத்து வாழக்கூடியவங்க யார் அவங்க அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய துலா ராசிக்காரங்க. இந்த துலா ராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம்லாம் எப்படி அமைய போகுது, இவங்களுக்கு இந்த வாரத்தில் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த துளாராசி அன்பர்களுடைய பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சில வரிகளில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய துளாராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். இந்த துளாராசி அப்படிங்கிறது ஒரு காற்று ராசி. எல்லோரிடமே காற்றை போல கலந்து இனிமையாக பழக்கக்கூடியங்க இந்த துளாராசிக்காரங்க. தோற்றத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய அழகு கவர்ச்சி மற்றவர்களை வசீகரம் செய்கிற மாதிரி இருக்கும். நடை, உடை, பாவனைகள் எல்லாமே ஒரு வசீகர தன்மை இவங்களுக்கு இருக்கும். எதிர்பாலினத்தவரோட ஈர்ப்பு இவங்களுக்கு இயல்பாகவே அமைந்திருக்கும். இந்த துளாராசி அன்பர்கள் பிறருடைய இன்ப துன்பங்களை ஆத்மார்த்தமாக பங்கெடுப்பாங்க. ஒரு கல்யாணத்திலேயே ஏதோ போனோம், சாப்பிட்டோம், மொய் எழுதணும் அப்படின்னு வந்தோம் அப்படின்னு இல்லாமல் அந்த நிகழ்வில் போய் கலந்து கொண்டுட்டு தன்னுடைய பங்கு என்ன இருந்தது அப்படின்னு யோசித்து அந்த உதவியெல்லாம் இவங்க செய்யக்கூடியவங்களா இந்த துளாராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த துளாராசிக்காரங்க ரொம்ப பேச்சாற்றல் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். சமரசம் செய்யறதுல வல்லவங்க, கெட்டிக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா இவங்க போய் சமரசம் செஞ்சாங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அந்த சமரசத்தை பேசி முடிச்சுட்டு தான் வருவாங்க. தீராத பிரச்சனையை கூட தீர்த்து வைத்துட்டு வருவாங்க இந்த துளாராசிக்காரங்க. அதே மாதிரி இரு தரப்பினரையும் அழைத்து பேசி ஒரு சமாதானம் பேசுறதுல வல்லவர்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. துளாராசிக்காரங்க எப்போதுமே எந்த வயதிலையுமே மற்றவர்களை விட இளமையான தோற்றமுள்ளவர்களாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. அமைதியாக இனிமையாக பேசுகிறவங்க, பேச்சின் மூலமாக மற்றவங்களை கவரக்கூடியவங்க. ஏதாவது பேசுகிறாங்க அல்லது புரியாத மொழியில் பேசுகிறாங்க, சாபம் விடுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல விட்டு அவங்க விலகிடுவாங்க. அதே மாதிரி யாராவது கோபமாக குரலை உயர்த்தி பேசினாங்க அப்படின்னா இவங்களுக்கு பயங்கரமாக கோபம் வந்துடும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு. அது மட்டுமல்ல, இந்த துளாராசி அன்பர்கள் ஏதாவது ஒரு குழுவை நடத்துகிறாங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆற்றல், நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த துளாராசி அன்பர்கள் ஊர் கூட்டி ஏதாவது தேர் இது இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் கெட்டிக்காரங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏழை பணக்காரன் என்று யாராக இருந்தாலும் பழகுவதற்கு ரொம்ப எளிமையானவங்க. எல்லோரிடமே இனிமையாக பேசுவாங்க.
அகம்பாவம், ஆங்காரம், ஆணவம் என்பது இவங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி தன் குடும்பம், குழு, மொழி, இனம் போன்றவற்றுக்காக உயிரையும் கொடுக்கக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள். விமர்சித்தாங்க அப்படின்னா சுனாமி போல் பொங்கி எழுவாங்க இந்த துளாராசி அன்பர்கள். அவ்வளோ கோபம் வரும். அதே மாதிரி மற்றவர்கள் வகையில் தங்களை யாராவது விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிறத, உதாசீனப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத இவங்க தெரிஞ்சுக்கிட்டாவே போதும், அவங்கள ரெண்டில் ஒன்று பார்த்துருவாங்க. அதே மாதிரி இந்த துலா ராசிக்காரங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்க தான் அங்கே ஹீரோவாக இருப்பாங்க. அது ஒரு வீட்டுக்கு போகிறாங்க, ஒரு ஹாலில் போய் அமரும் போது பிளாஸ்டிக் சேர் இருந்தாலும் அதில் உக்காராம அங்கே எங்கேயாவது சோபா இருக்கா, பொதுவான ஒரு இடம் இருக்கா, எல்லாரும் நம்மளை பார்க்குற மாதிரி ஒரு இடம் இருக்கா, அந்த இடத்துல தான் போய் அமரக்கூடியவங்களாக இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தன்னை எல்லோரும் பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல உக்காந்து பேசக்கூடியங்களா. அதே மாதிரி எல்லாரும் நம்மளை பார்த்து எந்த இடத்துல உக்காந்தா நம்ம கரெக்டாக எல்லாத்தையும் கவர் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்து உணர்ந்து அந்த இடத்துல போய் உக்காந்து பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் சொகுசாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இந்த மீது அதிகம் நாட்டமுடையவர்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. நீங்கள் பார்த்த துளாராசி அன்பர்கள் உங்களுடைய உறவினர்கள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுடைய குண அதிசயங்கள்லாம் நாங்கள் சொன்ன குண அதிசயங்களோடு ஒத்து போகுதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த துளாராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முன்னாடி மேலே ஸ்க்ரீனில் ஒரு கோவிலில் பஜனை நடந்துகிட்ருக்கு. அந்த பஜனையோட வீடியோ காட்சி தான் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு சபரிமலை வாசனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சாமியே சரணமையப்பா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வார கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வார தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவர் இந்த வாரத்தில் கொஞ்சம் விரயத்தை கூடுதலாக ஏற்படுத்துவார். வீடு மாற்றம், இடம் மாற்றம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இந்த வாரத்தில் அமையும். அஷ்டமத்தில் குரு இருப்பதனால ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். எதையுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கோ மருத்துவத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கூடுதலாக செலவு இந்த வாரத்தில் ஏற்படும். குடும்பத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி இந்த துலா ராசிக்காரர்களுக்கு கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் இந்த வாரம் முழுவதுமே வக்கரக இயக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு 4, 5 ஆகிய இடத்திற்கு அதிபதியாக சனி இருப்பதனால அவர் வக்கரக இயக்கத்தில் இருப்பது அவ்வளவு நல்லதல்ல. இருந்தாலும் சுகக்கேடு ஏதாவது ஒன்று வரும். வைத்திய செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த துளாராசி அன்பர்களுக்கு ஏற்படும். துணிவும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் குறைந்த மாதிரி செயல்படுவீங்க. எந்த காரியத்தை எடுத்தோம் எதை முடித்தோம் அப்படின்னு கணிக்க முடியாத ஒரு மனக்கவலை, மனக்குழப்பம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். கடின உழைப்புக்கு பிறகு உங்களுடைய காரியத்தில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்தை விற்று புதிய சொத்து வாங்குவதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. சனி பகவானுடைய சிறப்புக்குரிய தலங்களுக்கு சென்று நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். ஆலங்குடிக்கு சென்று வழிபடுங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். கன்னி ராசியில் உச்சம் பெற்றிருக்கிற புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 9, 12 ஆகிய இடத்திற்கு அதிபதியாக புதன் வர்றதுனால அவர் உச்சம் பெறுவது இந்த நேரத்தில் விரயங்களும் பயணங்களும் கொஞ்சம் அதிகமாகும் நம்மளுடைய துளாராசிக்காரங்களுக்கு. உத்தியோகத்திலையும் சம்பள உயர்வுக்கான ஒரு சில அறிகுறிகள்லாம் தெரியும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் சென்று வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். ஒரு சில அன்பர்கள்லாம் வெளிநாடு வெளி மாநிலம் சென்று பணிபுரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையும். கல்விக்காக எடுத்த முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையும். துலா ராசியில் சுக்கிரன் வருவதனால அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியானவர் சுக்கிரன் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிப்பது ஒரு யோகமான நேரம் இந்த துளாராசிக்காரர்களுக்கு. குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குலதெய்வ வழிபாடெல்லாம் செய்வீங்க. நீண்ட நாட்களாக உங்களுடைய குலதெய்வத்தை பற்றி எதுவும் யோசிக்காமல் கூட இருந்துருப்பீங்க. ஆனால் இந்த டைமும் உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனை உங்களுக்கு யோகத்தை உண்டு பண்ணும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. வெளிநாடு சென்று வருவதனால நல்ல ஒரு ஆதாயமான ஒரு தகவல் உங்களை தேடி வரும். பெண்களுக்கு பெருமை சேரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. தொழிலில் ஏற்பட்ட அந்த இழப்புகள்லாம் சரி செய்துருவீங்க. புதிய வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். அரசியல் களத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகாரத்தை பெறுவது அப்படிங்கிறது நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த டைமும் உங்களுடைய மேல் அதிகாரிகளோட பாராட்டும் கிடைக்கும். அதே மாதிரி துலா ராசிக்கு புதன் வருவாரா என்பதனால அங்கு சுக்கிரனோடு இணைவது என்பது நல்ல ஒரு யோகத்தை உண்டு பண்ணும். புத ஆதித்ய யோகம் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. இந்த காலம் ஒரு பொற்காலம் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சகோதரர்களால் நல்ல ஒரு ஒற்றுமையும் நல்ல ஒரு ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும். தனவரவு தாராளமாக இருக்கும். மனதுக்கு நினைத்த ஒரு காரியம் இந்த டைமு நினைத்த உடனே நடைபெறும். அதனால் ரொம்ப மன நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. படித்து முடித்துட்டு வேலை இல்லாமல் வேலை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு உதிரி வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். அடுக்கடுக்காக அடுத்தடுத்த மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு தேடி வர இருக்குது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு மனக்குழப்பம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு போட்டிகள் மத்தியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இந்த டைம் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தற்காலிகமாக பணி நிரந்தரம் அந்த மாதிரி ஏதாவது வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி கலைஞர்களுக்கு இடமாற்றம் இந்த மாதிரி ஏதாவது ஏற்படலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் மறதி ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. பாடங்களை படிக்கும்போது ஒரு முறைக்கு இரண்டு முறை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்தவரையிலும் குடும்ப சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதையெல்லாம் சமாளிக்கும் திறனும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கும். அதனால் அற்புதமாக இருக்குது. இந்த வாரத்தில் கொஞ்சம் முன்கோபத்தை மட்டும் குறைச்சிக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைய நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் மறக்காமல் வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.